<laughs> அண்ணே, savukku sankar நியூஸு பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர் இதை பற்றி என்ன நினைக்கிறாரு, என்ன கருத்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாமா?
இந்த savukku sankar அப்படின்னு ஒரு யூடியூபர் வந்து இப்போது கைது செய்யப்பட்டு அவர் மேலே வந்து கஞ்சா கேஸு, குண்டர் தடுப்பு சட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். சவுக்கு சங்கருடைய அந்த ஊடக விஷயம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, அது நிறைய அதில் வந்து ஒரு ஒரு அவதூறு கலந்த ஒரு அதிகாரம் துறை வந்து ஒரு யூடியூப்பில் வந்து சொல்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு மீடியாவுக்கு உடைய வெளிப்பாட்டில் வந்து பல பேர்த்துக்கு உடன்பாடு இல்லை, எனக்கும் உடன்பாடு இல்லை. அல்லது வந்து ஒருத்தர் அவதூறு பேசுகிறாங்க அப்படின்னா அவதூறாக இருக்கிறவங்க வந்து தனிப்பட்ட முறையில் வந்து வழக்குகளை கொடுக்கலாம், அல்லது வந்து காவல்துறையை கூட அவதூறுக்காக அல்லது வதந்தியை பரப்புகிறாங்க அப்படின்றதுக்காக வழக்குகளை போடலாம். அது என்பது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் அவர்கள் மீது கஞ்சா வழக்குகள் போடுவது என்பதோ, அது அப்படியே போட்ட வழக்குக்காக வந்து அவரை வந்து சிறைப்படுத்துவது, சிறைப்படுத்திய பின்னாடி சிறையில் வந்து அன்னைக்கு இரவு வந்து சிறைப்படுத்திய இரவு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அவருடைய கைகளை உடைச்சி பண்ணுற சித்திரவதை என்பது ரொம்ப அப்பட்டமான மனித உரிமை மீறல். இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஆட்சியாளர்கள் இது போல் வந்து ஒரு மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் ஈடுபடுவதை வந்து தடுக்கணும். அது மாதிரி ஏதாவது அதிகாரிகள் செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த அதிகாரிகள் மேலே சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த கோவை சிறை அதிகாரி செந்தில்குமார் அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியின் போது சுற்றுச்சூழல் ஆர்வலர் வந்து பியூஷ் மானுஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கைது செய்யப்படுறாரு. அவர் அந்த அதிமுக ஆட்சிக்கு எதிராக வந்து ஆளுங்கட்சியாக இருந்த ஆட்சிக்கு எதிராக தொடர்ந்து எதிராக வந்து செய்திகள் போடுறாரு அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து சிறையில் வச்சு தாக்குறாங்க. அந்த தாக்குகின்ற நபராக வந்து இந்த இன்றைக்கி இருக்கிற கோவை சிறைத்துறை அதிகாரியாக இருக்கிற அந்த செந்தில்குமார் இருக்கார். அவர் மேலே வழக்குகள்லாம் அவர் போட்டு நடவடிக்கையெல்லாம் எடுத்தார். இன்றைக்கி ஆட்சி மாறுது. திமுக ஆட்சியில் இதே சவுக்கு சங்கரை வந்து அதே தாக்குகின்ற அதிகாரியை அதே செந்தில்குமார் என்பவர் இருக்கார். எந்த ஆட்சி மாறினாலும் இந்த அதிகாரிகள் தொடர்ந்து சிறை சித்திரவதை செய்வதை வந்து ஒரு வாடிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களை வந்து பாதுகாக்கின்ற வேலையை ஆளுங்கட்சி செய்வது என்பது சரியல்ல. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இதில் தலையீடு செய்யணும். ஏன்னா இது ஒரு அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல். அது நீங்கள் ஒரு சிறை சித்திரவதை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே 1978 வந்து வந்து நீதிபதி VR கிருஷ்ணய்யருடைய வழக்கு என்பது இருக்குது. சுனில் பத்ரா அப்படிங்கிற ஒரு வழக்கு. சுனில் பத்ரா, சார்லஸ் சோப்ராஜ் அப்படின்னு ரெண்டு பேர்த்த வந்து சிறையில் வைத்து, தனிமை சிறையில் வைத்து சித்திரவதை செய்த பொழுது அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி VR Krishna Iyer சொன்ன தீர்ப்பு என்னென்னா, ஒரு சிறைக்கு போகிற ஒரு மனுஷனுக்கு வந்து அவன் வந்து தன்னுடைய சிறைக்கு வெளியேவே தன்னுடைய மனித உரிமைக்கு வந்து டாட்டா காட்டிட்டு யாரும் சிறைக்குள்ளே வர்றதில்லை, அவனுக்கு அடிப்படை உரிமை சிறையில் இருக்குங்கிறத வந்து அங்கே சொல்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட ஆளை வந்து சிறையில் இருக்கிற அடிப்படை உரிமை என்பது பிரிக்க முடியாத ஒன்று. எனவே சிறையில் வச்சு சித்திரவதை செய்வது என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைக்கு எதிரான ஒன்று. சிறையில் ஒருவருக்கு சித்திரவதை நிகழ்ந்தது என்று சொன்னால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து காம்பன்சேஷன் கேட்கலாம், இழப்பீடு கேட்கலாம். சிறையில் யார் சித்திரவதை செய்தார்களோ அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா வேலையும் செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. மாவட்ட நீதிமன்றம், மாவட்ட மனித உரிமை நீதிமன்றம் என்பது இந்த சிறையில் சித்திரவதை செய்த அதிகாரிகளின் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது அவருக்கு உரிய சம்மன் அனுப்பி அவர் வந்து குற்றவாளியாக வச்சு நடவடிக்கை எடுக்கக்கூடிய எல்லா அதிகாரம் படைத்த ஒன்றாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பாதுகாப்புகள் இருக்குது. எனவே சிறை சித்திரவதை என்பது ரொம்ப மோசமான ஒன்று. அந்த சித்திரவதையை வந்து அனுமதிக்க முடியாது. அது எந்த ஆட்சி செய்தாலும் அது அப்பட்டமான மனித உரிமை மீறல், அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, எந்த சித்திரவதை செய்தாலும் தங்கள் மீது யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, தங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, தாங்கள் மீண்டும் அதே வேலையை செய்யலாம் என்கின்ற ஒரு தங்களுக்கு ஒரு இம்யூனிட்டி இருக்குது என்ற ஒரு உணர்வு அவர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு சித்திரவதை செய்தாலும் காவல்துறை மேலதிகாரிகள் தங்களுக்கு கீழே இருக்கின்ற அதிகாரிகளை பாதுகாக்கின்ற வேலையை செய்வது என்பது இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி தான் சாத்தான்குளம் போன்ற இடங்களில் வந்து வந்து அந்த அவங்க தந்தை மகன் ரெண்டு பேர்த்த கொண்டு போய் சித்திரவதை செய்து அவர்களை கொள்ளுகின்ற அளவுக்கு அந்த சித்திரவதையினுடைய அந்த அளவு என்பது போனதை நம்ம வந்து பார்க்குறோம். எனவே பொது சமூகம் என்பது பொதுமக்கள் நாம் எல்லோரும் இந்த மாதிரியான ஒரு சித்திரவதைகளை வந்து கண்டும் காணாமல் இருப்பது, அதை வந்து வழக்கமாக நடந்துருச்சுன்னு சொல்கிறது, வந்து ஆஸ்பத்திரி இது காவல் நிலையத்தில் வழுக்கி விழுந்து விட்டார்கள் என்று கிண்டல் செய்வது, ஊடகங்கள் கூட பல ஊடகங்கள் காவல் நிலையத்தில் வழுக்கி விழுந்து விட்டார்கள் என்று கிண்டல் தொனியில் அந்த செய்திகளை போடுவதெல்லாமே மற்றவர்களுக்கு வருகின்றது நமக்கு வராது என்ற ஒரு நம்பிக்கையில் நாளைக்கு உங்களுக்கும் அது வரும். நீங்கள் உங்களுடைய மௌனம் என்பது மௌனமாக அதை கடந்து போனீங்கன்னா நாளைக்கு நம்ம சார்ந்தவர்களுக்கு அது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த மௌனத்தை நம்ம உடைக்கணும். மனித உரிமைகள் மீறல் எங்கு நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும் சட்டத்துக்கு விரோதமாக அதற்கு எதிராக நாம் பேச துவங்க வேண்டும், அதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பொது சமூகத்தும் வந்து ஜனநாயகத்தை, சட்டத்தின் ஆட்சியை, பாதுகாக்கின்ற ஒன்று என்று நான் கருதுகிறேன்.
சமூகத்தில் குற்றம் நடக்காமல் தடுக்கிறதுக்கும், அப்படி ஒருவேளை குற்றம் நடந்துட்டா அதுக்குரிய தண்டனை கொடுக்கறதுக்கும் தான் காவல்துறையும் நீதித்துறையும் இருக்குது. ஒருத்தர் காவல்துறையிலையோ நீதித்துறையிலையோ வேலைக்கு சேரும்போது சட்டத்தின்படி தான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு தான் வேலைக்கு சேர்றாரு. ஆனால் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க மனம் போன போக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறது சட்டத்தை மீறி நடக்கிற மாதிரி. எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் சட்டத்தின்படி அதுக்கு நடவடிக்கை எடுத்து தண்டனை கொடுக்கறது தான் எல்லாத்துக்கும் எப்பவும் நல்லது.
சரிண்ணே, ஆனால் மக்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே.
இந்த விஷயத்தை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்டாக போடுங்க, பேசுவோம். அதான ஜனநாயகம்.